பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
குளித்தலை அருகே வை புதூரில் குத்துவிளக்கு பூஜை சிறப்பாக நடந்தது. கரூர் மாவட்டம் குளித்தலை வட்டம் வை புதூரில் ஸ்ரீ பகவதி அம்மன் கோவிலில் ஆடி மாதம் 23வது நாள் ஜூலை 8, 2025 தேதி நான்காவது வெள்ளியை முன்னிட்டு மாபெரும் குத்துவிளக்கு பூஜை இன்று நடைபெற்றது. இந்த பூஜையில் திருமணம் ஆகாத பெண்களுக்கு திருமணம் ஆகஸ்ட் வேண்டியும், திருமணமான பெண்களும் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை வரம் வேண்டியும், தங்களது குடும்பத்தார் நீண்ட ஆயுளுடன் உடல் நலம் ஆரோக்கியமாகவும் நல்ல கல்வி அறிவு பெற வேண்டும், ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் நீங்க வேண்டும், நல்ல மழை பெய்து விவசாயம் செழித்து தொழில் வளம் பெருக வேண்டும், ஊருக்குள் கெட்ட சக்திகளை அகற்றி தெய்வ சக்தி வர வேண்டும் என பக்தர்கள் வேண்டிக் கொண்டு சிவாச்சாரியார்கள் வேத மந்திரங்கள் முழங்க குத்துவிளக்கு, மஞ்சள், குங்குமம், தேங்காய், பச்சரிசி, வாழைப்பழம், பூக்கள் கொண்டு பூஜை செய்து பெண்கள் வழிபட்டனர். இந்நிகழ்ச்சியில் 100க்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டனர். பூஜை முடிந்தவுடன் அம்மனுக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டு பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
திருவிளக்கே திருவிளக்கே தேவி பராசக்தி திருவிளக்கே, தேவியின் வடிவே திருவிளக்கே, தேவியே உனக்கு நமஸ்காரம், தேவியே உனக்கு நமஸ்காரம். திருவிளக்கே திருவிளக்கே.
ஏவம் குணம் விசிஷ்டாய வாமன பரமேஸ்வர பார்வதி கேந்திரம் அகிலாண்ட கோடி பிரம்மாண்டநாயகி ஆதிராமஸ்து.
கொஞ்சம் இங்க வா, இங்க வா, போடும் போதே இங்க வா, இங்க வா.
லக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு, வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு, பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு, பார்க்கடல் திருமகளே லக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு. சுந்தரி தேவி உந்தன் பூமுகம் சந்திரன் போலே ஒளிர்கிறதே. சுந்தரி தேவி உந்தன் பூமுகம் சந்திரன் போலே ஒளிர்கிறதே. மோட்சம் அருளும் சௌந்தர தேவி பிருந்தாவனமுரு லக்ஷ்மி வாவா. மோட்சம் அருளும் சௌந்தர தேவி பிருந்தாவனமுரு லக்ஷ்மி வாவா. லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு, பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு.
குங்குமமும் பசுமஞ்சளும் கூட கோரிக்கை வைத்தோம் அன்போடு. குங்குமமும் பசுமஞ்சளும் கூட கோரிக்கை வைத்தோம் அன்போடு. ஜாதி பூவும் கோரோஜனமும் படைத்தோம் அம்மா பாங்கோடு. ஜாதி பூவும் கோரோஜனமும் படைத்தோம் அம்மா பாங்கோடு. ஜில்லெனும் சந்தனம் வாசம் வீசிடும் சாம்பிராணி தூபம் கூட. ஜில்லெனும் சந்தனம் வாசம் வீசிடும் சாம்பிராணி தூபம் கூட. அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. அக்ஷதையுடனே பரிமள திரவியம் ஐவகை வில்வம் பூர்ண கலசமும். அக்ஷதையுடனே பரிமள திரவியம் ஐவகை வில்வம் பூர்ண கலசமும். அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. குண்டு மல்லி செண்பக பூவும் வண்டு தேடும் சாமந்தி பூவும் நறுமணம் மிக்க பாரிஜாதமும்.
குண்டு மல்லி செண்பக பூவும் வண்டு தேடும் சாமந்தி பூவும் நறுமணம் மிக்க பாரிஜாதமும் அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். அம்மா உந்தன் மனம் கவர் விதமாய் அன்பாய் தந்தோம் ஏற்றிட வேணும். லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. ஜொலி பொங்கரிகை தாங்கிடும் சேலை பச்சை நிறத்தினில் புது மேலாடை. ஜொலி பொங்கரிகை தாங்கிடும் சேலை பச்சை நிறத்தினில் புது மேலாடை. தாழம் பூவால் அழகாய் பின்னி தொங்கிட விடுவோம் கார்குழல் ஜடையை. தாழம் பூவால் அழகாய் பின்னி தொங்கிட விடுவோம் கார்குழல் ஜடையை. அம்மா உனக்கு எல்லாம் செய்வோம் அன்பாய் என்றும் ஆதரிப்பாயே. அம்மா உனக்கு எல்லாம் செய்வோம் அன்பாய் என்றும் ஆதரிப்பாயே. லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. பார்க்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. வாழை பழமும் இலந்தம் பழமும் செங்கனியான மாதுளம் பழமும். வாழை பழமும் இலந்தம் பழமும் செங்கனியான மாதுளம் பழமும் பேரிச்சையுடனே பேரிச்சை பழமும் நற்கனி எல்லாம் ஒன்றாய் சேர்த்து. பேரிச்சையுடனே பேரிச்சை பழமும் நற்கனி எல்லாம் ஒன்றாய் சேர்த்து. தாமரை மேலுரை தாயே உன்னை அன்பாய் என்றும் பூஜை செய்வோம். தாமரை மேலுரை தாயே உன்னை அன்பாய் என்றும் பூஜை செய்வோம். லக்ஷ்மி மகாலட்சுமி வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டுக்கு. பால்கடல் திருமகளே வரலக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு. அஷ்டலக்ஷ்மி வருவாயம் வீட்டிற்கு. மகாலட்சுமி வருவாயம் வீட்டிற்கு.
வருக வருக வரலட்சுமி தாயே, வரம் தர நீயும் வந்திடுக. கரங்களில் கமலங்கள், இடையினில் பொற்குடம் ஏந்தியபடி நீ வந்திடுக. ஈரெட்டு வளமும் இல்லத்தில் நிறைந்திட அருளினை.